ஆனால் இன்னைக்கு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஆஸ்துமா இருக்குது, வீசிங் இருக்குது, சைனஸ் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மூச்சை இழுத்து இழுத்து விடுறாங்க. மூச்சு அதிகமாக வாங்குது, நுரையீரல் சார்ந்த பிரச்சனை இருக்குது, நுரையீரல் அலர்ஜி இருக்குது, நுரையீரல் இன்ஃபெக்ஷன் இருக்குது, சுவாசிக்க முடியல, மூச்சு விட முடியல, இன்லர் அப்படின்னு இன்லர் யூஸ் பண்ணுறாங்க. அது பண்ணி ஒரு சிலருக்கு சரியாக மாட்டேங்குது அப்படின்ற கண்டிஷனில் இருக்கிறவங்களுக்கு உங்ககிட்ட இருக்கிற மருந்துகள் வேற. ஆனால் இப்போதான் ஸ்டேஜ் ஸ்டார்ட் ஆகுது, ஆஸ்துமா வீசிங் சைனஸ் பிரச்சனை இருக்குது அப்படின்றவங்களுக்கு என்ன மாதிரியான மருந்துகள் வீட்டு வைத்திய முறைகள் சரி பண்ணாக்க சரியாகுன்றதை மக்களுக்கு சொல்லுங்களேன்.
நீங்கள் இப்போ சொன்ன மாதிரி இப்படி இப்படி இழுத்துட்டு இருக்கேன்னு சொல்கிறீங்க இல்லையா, அது சடனாக நிறுத்தக்கூடிய ஒரு மருத்துவ முறை சொல்கிறேன்.
சொல்லுங்க.
நாட்டு சர்க்கரை கொஞ்சம் எடுங்க, ஒரு நெல்லிக்காய் அளவு எடுத்து கொஞ்சம் கடுகெண்ணெய் ஊற்றுங்க, அதில் பிசைஞ்சு ஒரு நெல்லிக்காய் அளவு உருட்டுங்க, வாயில் போட்டு முட்டாய் சப்பி சப்புற மாதிரி சாப்பிட்டு கொஞ்சம் சுடுதண்ணி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா 30 நிமிஷம்.
நாட்டு சக்கரை ஒரு நெல்லிக்காய் அளவு கடுகு எண்ணெய் ஊற்றணும். ம் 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 ம்
இப்போ நான் இது அனுபவத்தினால சொல்கிறேன், 35 நிமிஷம் வேண்டாம், 30 நிமிஷம் நீங்கள் வாட்சை பார்த்துட்டுருங்க, அது நிற்குமா இல்லையான்றதை பாருங்கள்.
ம் 30 நிமிஷம் நின்றுங்க, அனுபவமாக சொல்கிறாரு.
இது அனுபவம்.
சரி, ஓகே. இப்போ ஜென்ரலாகவே ஆஸ்துமா வீசிங் சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குது. அவங்க என்ன மாதிரியான மருந்துகள் வீட்டு வைத்திய முறைகளை செஞ்சால் அதுலேருந்து வெளியே வரலாம்?
இப்போ ஸ்டார்டிங்கில் ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஆடாதோட இருக்கு இல்லையா, ஆடாதோடையில் சாறு இருக்கு இல்லையா, பனங்கள் கண்டு சேர்த்து சாப்பிட்லாம்.
ஆ
அது மாதிரி சுக்கு, மிளகு, திப்பலி, அதிமதுரம் இது வந்து தேனில் கலந்து சாப்பிட்லாம்.
ம் ம்
ஏன்னா உங்களுக்கு கடுமையான இருமலும் இருக்கும்.
ம்
இந்த மாதிரி நிறைய வீட்டு மருத்துவ முறைகள் சொன்னால் நிறைய சொல்லலாம். தூதுவளை, கண்டங்கத்திரி, ஆடாதோட, சுக்கு, மிளகு, திப்பலி, அதிமதுரம், கடுக்கா, இப்படி சூர்ணமாகவே நம்ம செஞ்சு சாப்பிடக்கூடிய நிறைய மருந்துகள் இருக்குது.
ம் ம் ம்
ஆரம்ப ஸ்டேஜ்லலாம் இந்த மாதிரி மருந்துகள் நீங்கள் பிரயோஜனப்படுத்தலாம்.
படுத்தலாம். இப்போ ஓகே, இதெல்லாம் தாண்டியும் எக்ஸ்ட்ரீமாக பார்த்தீங்கன்னாக்க வீசிங் ஆஸ்துமா தொடர்ந்து இருக்குது, நுரையீரல் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் என்ன மாதிரியான நீங்கள் மருந்துகள் கூட சரி பண்ணுறீங்க?
நாங்கள் இப்போ நாள்பட்ட வீசிங், ஆஸ்மா வீசிங் இருக்கிறவங்க வந்து பல வருஷமாக லங் டெஸ்ட் பண்ண சொல்லுவேன்.
பல வருஷமாக இருக்குது,
டெஸ்ட் பண்ண பிறகு தான் அந்த மெடிசனை கொடுக்கணும்.
லங் டெஸ்ட்டு பண்ண சொல்லுவீங்க, நுரையீரல் டெஸ்ட்டு, ஒருவேளை ஊதுறதோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க வேறு டெஸ்ட்டுகள், பிளட் டெஸ்ட் இருக்குது, ஊதுற டெஸ்ட் இருக்குது, இது மாதிரி ஸ்கேன் இருக்குது, எக்ஸ்ரே இருக்குது, இது மாதிரி டெஸ்ட்டுகள் இருக்குது.
பண்ண சொல்லிட்டு ஆமாம்,
ஒருவேளை எம்ஆர்ஐலாம் எடுத்து அதில் கண்டுபிடிச்சிட்டாக்கா என்ன பண்ணுவீங்க?
அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மருந்து கொடுக்கணும்.
என்னென்ன மருந்துகள்?
நிறைய மருந்துகள் இருக்குது. இப்போ இது வந்து கஷாயம், இது நாள்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க, ஆஸ்மா வீசிங்கில் அவதிப்படுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு அகஸ்திய கல்ப கஷாயம்.
இது கசாயம், இது அகஸ்திய கல்ப கசாயம்.
கல்ப கஷாயம் இது வந்து 2 வேளை, இது வெறும் வயிற்றுல தான் எடுக்கணும்.
ஓகே, இது எத்தனை வேளை எப்படி எடுக்கணும்?
காலையில் 30 ml, இரவு 30 ml இது கொடுக்கலாம்.
Okay okay okay.
இது கூட வந்து பார்த்திங்கன்னா தூதுவளை லேகியம்,
தூதுவளை லேகியம். ம் ம்
இது வந்து ஒவ்வொரு ஸ்பூன் சாப்பாட்டுக்கு பிறகு இது எடுத்துகிட்டு வரலாம்.
ஆஹா. ஓ, தூதுவளை லேகியம் சாப்பாட்டுக்கு பின்னாடி ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு வரலாம்.
சாப்பாட்டுக்கு பிறகு ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்துகிட்டு வரலாம்.
Okay okay. அடுத்ததான்?
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நீங்கள் சொல்லி இந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேருந்து கொஞ்சம் தாண்டி போகுதில்ல, இது கடுத்த இருமல் இருக்குது, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து இது கஸ்தூரி கல்பம்.
ஆமாம், கஸ்தூரி கல்பம்.
கஸ்தூரி கல்பம் இது வந்து நுரையீரலுக்கு அற்புதமான மருந்து.
ஓ, நுரையீரலுக்கு அற்புதமான மருந்து.
இது நிறைய மருந்துகள் சேரும்.
ம்
முக்கியமான பொருள் வந்து கஸ்தூரி. நீங்கள் கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும்.
Okay okay.
நேரில் பார்த்தீங்கன்னா என்னுடைய கையில் இருக்குது, இதை சாப்பிட சொல்கிறாரு. இதுதான் கஸ்தூரி கல்பம் அப்படின்றாரு. கஸ்தூரி கல்பம் அப்படின்னாவே பார்த்தீங்கன்னா இது நுரையீரல் சார்ந்த எப்படிப்பட்ட பிரச்சனையும் சரி பண்ணணும்னு அனைத்து சித்த மருத்துவர்களுக்கும் கண்டிப்பாக தெரியும், சித்த வைத்தியர்களுக்கும் தெரியும், பாரம்பரிய வைத்தியர்களுக்கும் தெரியும்.
ஏன்னா கஸ்தூரி கல்பம் ஏன் நம்ம பயன்படுத்த சொல்கிறோன்னா, இந்த பிரச்சனை இருக்குன்னா கடுமையான இருமல் இருக்கும். அந்த இருமலையும் வந்து நம்ம கட்டுப்படுத்தணும்.
ஆமாம்.
அதுக்கு தான் இந்த கல்பத்தை, கஸ்தூரி கல்பத்தை சேர்த்து கொடுக்குறோம்.
ம்.
காரமாக இருக்கும்.
காரமாக இருக்குது, நல்லா இனிப்பாகவும் இருக்குது. ஓகேண்ணா, இது என்னண்ணா அடிஷ்னலா?
இது வந்து இப்போ கஷாயம் குடிக்க முடியாதுன்னு சொல்கிறாங்களே ஒரு சில பேர்.
ம் ம்
இப்போ நான் வேலைக்கு போயிட்டுருக்கோம், எனக்கு ஆஃபீஸ் வேலைக்கு போகிறோம், என்னால் கஷாயம் குடிக்க முடியாதுன்னு சொல்கிறவங்க இது சொட்டு மருந்து, சொசனா மருந்து, சொசனா அமிர்து அப்படிங்கிற சொட்டு மருந்து.
ம் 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 ம்
இது வந்து 10 சொட்டு 25 ml தண்ணி சூடு பண்ணி ஆறின தண்ணியில் 10 சொட்டு காலை இரவு 10 சொட்டு குடிக்கணும்.
ம் ம் ம்.
15 நாளில் உங்களுக்கு ரிசல்ட்டு.
நேர்களே
மேக்ஸிமம் ஸ்டார்டிங் ஸ்டைல்னு ஒரு வாரத்தில் உங்களுக்கு இது சரியாயிடும்.
சரியாயிடும். நேர்களே, எப்படிப்பட்ட ஆஸ்மா வீசிங் சைனஸ் பிரச்சனை இருந்தாலும் சரி, எத்தனை வருஷமா இருந்தாலும் சரி, நீங்கள் மருந்து மாத்திரை சாப்பிட்டு இருந்தாலும் சரி, சரிங்களா, இந்த ரிசர்ச் சென்டரில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு மாபெரும் மருந்து பார்த்தீங்கன்னா சொஸ்தா மருந்து அப்படின்னு சொல்லிட்டு, சொஸ்னா அமர்து, எனக்கு கொஞ்சம் மலையாளம் வரல, அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மருந்து.
சொசனா அமிர்து
25 ml சுடுதண்ணியில் ஆற வச்சு 20 சொட்டு விட்டு குடித்தா போதும்.
இல்லை ஒரு வேளைக்கு 10 சொட்டு, 10 சொட்டு.
ஸ்டார்டிங் ஸ்டேஜில் தான் இருக்குது, 10 சொட்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜ் தான் இருக்குன்னா ஒரு வாரத்தில் சரியான்றாரு. நாள்பட்ட பிரச்சனைனாக்க எவ்வளோ நாள் சரியாகணும்?
நாள்பட்ட பிரச்சனை ஒரு மண்டலம் சாப்பிடலாம். ரொம்ப பழகுனது, அதான் ரொம்ப பழகுனதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த லேகியத்தை சேர்த்து நம்ம கொடுக்குறோம்.
ஒரு மண்டலம்.
இப்போ இந்த சொட்டு மருந்து எதனால் கொடுக்குறோன்னா, இது கஷாயமாக ஒரு சில பேர் ஆஃபீஸ் ஒர்க் போகிறவங்க இது ஈஸியாக பாக்கெட்டில் போட்டு போயிடலாம், கஷாயம் கொண்டு போக முடியாது.
ஆமாம். ம்.
அதுக்காக இது கொடுக்குறோம் நம்ம.
என்ன நேயர்களே, எத்தனை வருஷம் ஆஸ்மா சம்பந்தமான பிரச்சனை இருந்தாலும் சரி, வீசிங் சம்பந்தமான பிரச்சனை இருந்தாலும் சரி, நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரிங்க, 10 சொட்டு ஒரு வேளை ஒரு நாளைக்கு 2 முறை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா போதும். அதிகபட்சம் ஒரு மணத்தில் சரியாகுன்றாரு. ரொம்ப நாள்பட்ட பிரச்சனைக்கு ஒரு மண்டலம். இல்லைங்க இப்போதான் கண்டுபிடிச்சோம், கொஞ்ச நாள் தான் ஆச்சு அப்படின்றவங்களுக்கு ஒரு வாரத்தில் சரியா போதுன்றார். இந்த வீடியோ முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தேவைப்படும்னு நினைக்கிறேன். ஏன்னா சளியை கொஞ்ச நாள் அப்படியே விட்டீங்கன்னா அது ஆஸ்மா வீசிங்காக கன்வெர்ட் ஆகிடுது. சளி வந்தால் எமன் வருவான்றது பல மொழி மட்டும் இல்லைங்க, நம்முடைய முன்னோர்கள் சொன்ன ஒரு அறிவியல் கூடிய சித்தர்களும் எழுதி வச்சிருக்காங்க.
நீங்கள் இந்த லேகியம் சாப்பிடும்போது உள்ளே இருக்க சளி ஃபுல்லாக வெளியே வந்துடும்,
இந்த லேகியம் சாப்பிடும்போது இங்கெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி நம்ம ஒரு மாதிரி பண்ணுற மாதிரியே இருக்குது, விறுவிறுன்னு இருக்குது. அதனால் சளி எலும்பையும் உருக்கும், எலும்பையும் கரைக்கும். மனுஷனோட உடம்புல எத்தனை வருஷம் கழிச்சு பார்த்தாலும் எலும்பு மட்டும் மிச்சமாக இருக்கும். ஆனால் ஒரு மனுஷனோட உடம்புல டிபியோ இல்லை ஆஸ்துமா வீசிங் அப்படின்னு வந்துச்சுன்னா எலும்புருக்கி நோயின்னு சொல்லுவாங்க.
உடம்பை உருக்கிடும்.
அது மாதிரி வந்துச்சுன்னா, டிபிலாம் வந்துச்சுன்னா எலும்பையே உருக்கிடும். அந்த அளவுக்கு சளிக்கு பவர் இருக்கு. அதனால தான் சொன்னாங்க சளி வந்தால் யமன் வந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த யமனையே ஏமாற்றக்கூடிய அற்புதமான மருந்து, சளிக்கே சவால் வர ஒரு அற்புதமான மருந்து தான் இங்கே முன்னாடி வச்சிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் யாருக்காவது சளி சார்ந்த பிரச்சனைகள், ஆஸ்துமா வீசிங் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் கேரளாவில் இருந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு கண்டிப்பாக வாங்க. ஒருவேளை தமிழ்நாட்டில் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.